ஏன்னா நான் நிறைய திருநங்கை கூடயும் டிராவல் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உண்மையா நான் உங்க கூட லவ் பண்ணியிருந்தேன், உங்களை உண்மையா நம்ம கூட அந்த மாதிரி தொடர்புல இருந்தேன், அதெல்லாம் பாலியல் குற்றச்சாட்டுலாம் இதெல்லாம் என்னால பொறுக்கவே முடியல. லவ் ரீதியாவோ உடல் ரீதியாவோ இப்படி ஒரு பொண்ணுகிட்ட 11 வருஷம் ஒருத்தர் தொடர்புல இருந்தா ஒரு சேட் பண்ணியிருக்க மாட்டேனா? ஹாய் ஹலோ பொண்டாட்டி எப்படிமா இருக்க, லவ் யூமா, குட்டிமா, பட்டுமா, ஏதாவது ஒரு மெசேஜாக அனுப்பியிருப்பல. என் மொபைல் ஹிஸ்டரியை தேடி போட்டால் அதில் எவிடன்ஸ் கிடைக்கும், இல்லை அவங்க மொபைலை வாங்கினா அதற்கான எவிடன்ஸ் கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. நீங்கள் நல்லா வரணும், உங்களுடைய பயணங்கள் தொடரணும். நீங்கள் இது எனக்கு வேலை நான் உங்கள்கிட்ட பழகுனதுனால உங்கள் மனசு காயப்படுத்தியிருந்தா தயவு செய்து பகிரங்கமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நாஞ்சில் விஜயனும் அவருடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரிப்ளை வீடியோ வந்து அவங்க யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க. யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா விஜே வைஷு திருநங்கை இருக்காங்க இல்லைங்களா? சில நாட்களுக்கு முன்னாடி நாஞ்சில் விஜயன் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்னை ஏமாற்றிட்டாரு, என் கூட வந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட உடல் ரீதியாக இருந்தார், நாங்கள் கணவன் மனைவி போல் வாழ்ந்தோம், அதெல்லாம் 3 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்துறேன்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட அந்த பதிவில் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா பணம் வாங்கினதா வந்து என்கிட்ட சொல்கிறாங்களே, அதுக்கான ப்ரூஃபை காட்ட சொல்லுன்னு சொல்லி நாஞ்சில் விஜயன் வந்து கேட்டிருக்காரு. ரெண்டாவது விஷயம் வந்து 2 வருஷமாக ஒரே வீட்டில் வாழ்ந்தோன்னு வேறு சொல்லியிருக்காங்களே, அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பதில் வச்சுருக்காரு. இதுக்கெல்லாம் விஜே வைஷு வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்றது தெரில. ஏன்னா வந்து விஜே வைஷு வந்து சொல்கிறது எல்லாமே வந்து பொய் மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப மன உளைச்சலாக இருக்கார். இந்த கடந்த 3 நாட்களாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே மன உளைச்சலாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். இதுக்கப்புறமா நான் ரிப்ளை கொடுக்கலன்னா அது தவறு ஃபுல்லாக ஏன் மேலே ஆயிரும். அதனால தான் வந்து நான் அந்த ரிப்ளை வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மனைவியும் நாஞ்சில் விஜயனும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரிப்ளை வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊர்லலாம் எனக்கு வந்து ரொம்பவே கெட்ட பேர் ஆயிடுச்சு இவங்களால. என்னப்பா இந்த மாதிரி வந்து திருநங்கை கூடலாம் உன் பையன் இருந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரொம்பவே அசிங்கமாக எங்கள் சொந்தக்காரங்களை கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எதுக்கு இப்படி ஒருத்தனுடைய வாழ்க்கையை வந்து இவங்க கெடுக்கணும் அப்படின்றது தெரியல. நானே இப்போ தான் கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டுருக்கேன், என்னை வந்து இப்படி டோட்டலாக அழிக்கணும்னு வச்சு என்ன என்னன்னு தெரில இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே புலம்பி தள்ளிட்டார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.